வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். எழுதுமட்டுவாள் முகமாலையில வந்து 8.1/4 ஏக்கர் உறுதி காணி ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்குது. இந்த காணொளிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இப்பொழுது நீங்கள் பார்வையிடுவது ஏனையின் பிரதான வீதி. இந்த ஏனையின் பிரதான வீதியில இருந்து எழுதுமட்டுவாள் போற வீதியில தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்பொழுது நீங்கள் பார்வையிடும் இந்த ரயில்வே கடவையோட வந்து இந்த எழுதுமட்டுவாள் பாதை வந்து அமைந்திருக்குது. இந்த ரயில்வே கடவையை நீங்கள் ஏறி கடந்து இந்த பாதையில செல்வீர்களாக இருந்தால் 1 கிலோமீட்டர் தூரத்துல வந்து நாங்கள் பார்வையிட இருக்கும் இந்த 8.5 ஏக்கர் உறுதி காணி வந்து அமைந்திருக்குது. பண்ணை போன்று பெரிய வியாபார நிலையங்களை உருவாக்க காணி தேடுபவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு இது உகந்த காணியாக இருக்கும். அதாவது ஆடு, மாடு, கோழி போன்ற பெரிய பண்ணையை உருவாக்குவதற்கும் இந்த காணி உகந்த காணியாக இருக்கும். அதே நேரம் நீங்கள் பெரிய அளவுல வந்து உண்மையாகவும் தென்னை வைத்து ஒரு பெரிய தென்னந்தோப்பையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். விவசாயத்திற்கு 100% உகந்த மண்வளத்தை கொண்ட ஒரு விவசாயத்திற்கு ஏற்ற காணியாக இந்த காணி வந்து அமைந்திருக்குது. அதோட வந்து பார்த்தோம் என்று சொன்னால் மின்சாரத்தை மிக இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காணியாகவும் இது காணப்படுது. இந்த காணிக்குள்ள நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நிறைய லாபம் தரக்கூடிய நிறைய பனைமரம் நிற்குது. நீங்கள் இந்த பனைமரத்தை உரிய முறையிலே நீங்கள் விற்பனை செய்து பெரிய ஒரு தொகை பணத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிறைய பனைமரமும் இந்த காணிக்குள்ள வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு நேர முன்னுக்கே வந்து பாதுகாப்பான அயலையும் கொண்டிருக்கு. அதாவது உங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக நீங்கள் எந்த ஒரு பயமும் கொள்ள தேவையில்லை. பாதுகாப்பான அயலோட அமைந்த ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைந்திருக்குது. நிறைய உறவுகள் நீங்க உறுதிக்காணி தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். அவ்வாறு உறுதிக்காணி தேடும் நபராக இருந்தால் உங்களுக்கு இது 100% உகந்த காணியாக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதாவது அறுதி உறுதி காணியாக இந்த காணி அமைந்திருக்கிறதுனால இந்த காணி தொடர்பாக நீங்கள் எந்த ஒரு ஐயமும் கொள்ள தேவையில்லை. அது தவிர வந்து இந்த காணி வந்து வியாபார நோக்கத்துக்கும் உகந்த காணியாக அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த காணியை நீங்கள் வாங்குவீர்களாக இருந்தால் நிறைய துண்டுகளாக போட்டு இந்த காணியை விற்றுக்கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் இதற்கு இருக்கிற பிரதானமான ஒரு பிளஸ் பாயிண்டாக அமைந்திருப்பது இந்த காணி ஒரு நீள் சதுர அமைப்பை கொண்ட காணியாக இருக்கிறதுனால நீங்கள் நிறைய துண்டுகளாக பிரித்தால் அனைத்து துண்டுகளுக்கும் இந்த பிரதான வீதியில இருந்தே பாதை விடக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தோட அமைந்த ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைந்திருக்குது.
இந்த பார்வையிடும் இந்த காணி முழுமையாக இவ்வாறு பனைகளோடு கூடிய காணிகளாக அமைந்திருக்குது. முழுமையாக நீங்கள் நேரடியாக வரும் பொழுது சுற்றி முழுமையாக காணியை பார்வையிட முடியும். இதுக்குள்ள வந்து ஒரு கட்டுக்கிணறு மட்டும் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த கட்டுக்கிணறை வந்து காண்பிக்கிறேன். அது தவிர வந்து இந்த காணியினுடைய விலை தொடர்பாக நான் இதிலே உரிமையாளர் இலக்கம் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் நேரடியாக கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். நேரடியாக அவரோடு மேலதிக தொடர்புகளை கதைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் வந்து பார்வையிடுங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடியாக விலை தொடர்பாக உரிமையாளரோடு கதைச்சு பேசி நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. ஏனையின் பிரதான வீதியிலே இருந்து அருகாமையிலேயே அமைந்திருக்கிறதுனால வந்து நீங்கள் உங்களுடைய அனைத்து தேவைகளுக்கும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நான் குறிப்பிட்டிருந்தது போல நீங்கள் இந்த காணொளியிலே பார்வையிடும் பொழுது நிறைய பனைமரங்கள் நிற்பதை காணக்கூடியதாக இருக்கும். நல்ல நிலையில நிறைய பனைமரம் நிற்குது. நீங்கள் இந்த காணியை வாங்கினால் வாங்கிய உடனேயே இந்த பனைமரத்திலிருந்து பெரிய ஒரு தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்ப வந்து நாங்கள் இந்த காணிக்குள்ள இருக்கிற கட்டுக்கிணறை பார்வையிடுவோம். இந்த கட்டுக்கிணறு வந்து அருங்கோடைக்கும் வற்றாத ஒரு நீர் ஊற்றை கொண்ட ஒரு கிணறாக இது காணப்படுது. இந்த கிணத்துல இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காணியில வந்து தென்னை வைப்பீர்களாக இருந்தால் அனைத்து தென்னைகளுக்கும் முழு வருடமுமே நீர் இறைக்கக்கூடிய ஒரு நீரோற்றை கொண்டிருக்கிறதுனால வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. முழுக்களுமே இந்த காணியை நீங்கள் தென்னந்தோப்பாக மாற்றுவதற்கு இந்த கிணறு பெரும் உதவியாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும். இந்த காணியினுடைய விலை, அது தவிர மேலதிக விவரங்கள் அனைத்தையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு உரிமையாளர் இலக்கம் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி கதைத்து பேசி நீங்கள் இந்த காணியை வாங்கிக் கொள்ள முடியும். உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் நேரடியாக உரிமையாளர் இலக்கம் இதிலே கொடுத்திருக்கிறதுனால நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இதுல அமைந்திருக்குது. அதாவது இடையில எந்த ஒரு புரோக்கர் தொடர்பும் இல்லாமல் நேரடியாக விற்பனையாகும் காணியாக இது அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு சந்தர்ப்பம், நீங்களே நேரடியாக கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய அரிய வாய்ப்பாக இது அமைந்திருக்கு. இதை பயன்படுத்தி நீங்கள் இந்த காணியை வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.